புனித அமல அன்னை ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வழிபாட்டில் பிரச்சினை. வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அப்பகுதி மக்கள் தர்ணா போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஆர்என் கண்டிகையில் சுமார் எட்நூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட புனித அமல அன்னை ரோமன் கத்தோலிக்க தேவாலய வழிபாடு நடத்தும் பிரச்சினைக்கு தீர்வு கோரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஒரு தரப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்என் கண்டிகை கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ குடியிருப்புகள் உள்ளன. இங்குள்ள பழமையான அமல அன்னை தேவாலயத்தில் கட்டிடம் பழுதடைந்துள்ளதாக கூறி இருபது ஆண்டுகளுக்கு முன் வேறொரு இடத்தில் தேவாலயம் கட்டப்பட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு தரப்பினர் புதிய தேவாலயத்திற்குள் வராமல் பழமையான தேவாலயத்திலேயே வழிபாடு நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இப்பிரச்சினை நீதிமன்றம் வரை சென்றாலும் வழக்கு தள்ளுபடியானது. இதையடுத்து புதிய தேவாலயம் செயல்பட்டு வரும் கட்டிடம் அனுமதியின்றி கட்டப்பட்டுள்ளதாகவும் அதனை அகற்றும்படியும் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு நகர் மற்றும் ஊரமைப்பு துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இது குறித்து அரசு துறை சார்ந்த அதிகாரிகளால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ஒரு தரப்பினர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் சூர்யா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெயவேல் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.